Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses. Apply now.
இந்திய மருத்துவ சங்கத்தின் தமிழ்நாடு கிளை சார்பில் சிபிஆர் எனப்படும் உயிர்காக்கும் பயிற்சியை அனைவருக்கும் கொடுக்கும் வகையில் ஆருயிர் அனைவரும் உயிர் காப்போம் என்ற திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்க்கிறோம்.
மருந்து இல்லாமல், ஆக்சிஜன் இல்லாமல் இந்த மாதிரி யாராவது மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. உடனே இவர் ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்துட்டார், எனக்கு யாராவது உதவி செய்யுங்க வாங்க. ஹலோ சார், சார் கண்ணு முழிங்க, ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இல்லை. யாராவது ஒருத்தர் 108க்கு உடனடியாக ஃபோன் பண்ணுங்க. உடனடியாக நாங்கள் பல்ஸ் பார்க்குறோம், பல்ஸ் இல்லை. பல்ஸ் இல்லைன்னு உடனேயே இந்த நெஞ்சில் கீழ்ப்பகுதியில் இந்த கை ஒன்றின் மேல் ஒன்று வைத்து உடனடியாக நன்றாக இந்த முழங்கைகளை நேராக வைத்து ஒரு 30 தடவை வேகமாக 1 and 2 and 3 and 4 5 6 7 ஒரு 30 தடவை தொடர்ந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து இந்த மூக்கை மூடி வாயை திறந்து நன்றாக மூச்சை உள்ளே இழுத்து வாயோட வாய் வைத்து ஊதி செயற்கை சுவாசம் கொடுக்க வேண்டும். 2 தடவை கொடுத்த பிறகு மீண்டும் மறுபடியும் இந்த கையை வைத்து 1 and 2 and 3 and 4 and அது போல் ஒரு 30 தடவை கொடுக்கணும். மறுபடியும் 2 தடவை சுவாசம் கொடுக்கணும். யாராவது பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து சுவாசம் கொடுக்கறதுக்காக ஹெல்ப்புக்கு கொடுங்க. கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த மாதிரி கம்ப்ரெஷன், இதன் மூலம் நின்று போன இதயம் அழுந்தப்பட்டு அதனுடைய ரத்தம் வந்து மூளைக்கு செல்லும். அதனால் இந்த உயிர் வந்து போய்விடாமல் காப்பாற்ற முடியும். ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிற வரையும் இதை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா இந்த மனிதரை, இதயம் நின்று போன மனிதரை கண்டிப்பாக காப்பாற்ற முடியும். இந்த பயிற்சியை தமிழகத்தில் இருக்க அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும், ஏன்னா அருகில் இருக்கிறவங்க தான் இதை செய்யணும். டாக்டர் வந்து செய்கிறதுக்குள்ளே டைம், அந்த கோல்டன் டைம் முடிஞ்சிடும். அதனால் அருகில் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் இதை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எந்த கண்டிஷனாக இருந்தாலும், ஹார்ட் அட்டாக்காக இருந்தாலும் சரி, ஸ்ட்ரோக்காக இருந்தாலும் சரி, ஒரு பாய்சனிங் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உயிரை காப்பாற்றணும்.
தொடர்ந்து கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் பாஸ்கரன். பாஸ்கரன், வணக்கம். இந்த ஆருயிர் திட்டத்துடைய முழுமையான பின்னணி என்ன? இந்த நிகழ்வில் முதல்வரோடு யார் யாரெல்லாம் பங்கெடுத்திருக்கிறார்கள்? விரிவான தகவல்கள் பாஸ்கர்.
இந்திய மருத்துவ சங்கத்தின் தமிழ்நாடு கிளையின் சார்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அடிப்படை உயிர்காக்கும் பயிற்சி சிபிஆர் பயிற்சி வழங்குவதற்குண்டான திட்டம் என்பது ஆருயிர் அனைவரும் உயிர் காப்போம் என்ற திட்டமாக இன்று தொடங்கப்படுகிறது. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் இதற்கான அந்த பயிற்சி திட்டம் என்பது தொடங்கப்பட்டிருக்கிறது.
பயிற்சி பெற்ற மருத்துவர்கள் தேவைப்படுவதற்கு அனைவருக்குமே இந்த உயிர்காப்போம் ஆருயிர் அனைவருக்கும் உயிர் காப்போம் என்ற திட்டத்தை வந்து பயிற்சிகள் மூலம் வழங்குவார்கள். இதன் மூலமாக இது பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக அவர்களுக்கு சிபிஆர் மூலமாக அவர்களுக்கு உயிர்களை பாதுகாக்கும் நடவடிக்கையில காக்கும் நடவடிக்கைகளாக அவர்களுக்கு அந்த பயிற்சியின் மூலமாக உயிர் காக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இது ஒரு முக்கியமான பயிற்சியாகவே பார்க்கப்படுகிறது. இது அனைவருக்கும் கொண்டு சென்று சேர்க்கும் வகையில தான் இந்த பயிற்சி திட்டம் என்பது இன்று தொடங்கப்படுகிறது. மருத்துவர் மூலமாக இந்த பயிற்சி என்பது வழங்கப்படும். அது அனைவருக்கும் கொண்டு செல்லும் வகையில இந்த பயிற்சிகள் வந்து கிடைக்கப்படும் பட்சத்துல எளிதாக வந்து அவர்களை வந்து பாதுகாக்கும் நடவடிக்கையாகவும் உயிர்காக்கும் முயற்சியாகவும் இந்த நடவடிக்கை என்பது தொடங்கப்படுகிறது. தமிழக முதலமைச்சர் முன்னிலையில இந்த திட்டம் என்பது இந்த செயல்பாட்டுக்கு வந்துள்ளது.
நன்றி பாஸ்கர், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses. Apply now.